வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது HDFC Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர், கெட்டிங் எக்ஸ்பென்சிவ்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்சியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்ட்டாக மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் சைடு வேஸில் போய்கிட்டு இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி அறுபத்தி ரெண்டுன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லி இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இன்னும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. ஆனால் இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனுக்கு டேர்ன் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அவங்களுமே அப்படித்தான் அதை சொல்லியிருக்கிறாங்க ட்ரெண்ட் லைன்லேயுமே. ஸோ பீட்டா ஸ்கோர் வந்து பாயிண்ட் நைன் இருக்குங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டி இல்லாட்டி நார்மல் வாலட்டாலிட்டின்னு நம்ம அசியூம் பண்ணலாம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது பதினோரு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி சாரி க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் சேமாக தான் இருக்குது, ஒரு பெரிய வேரியேஷன்ல அப்படியே இருக்குது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூவில் பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு மூணாயிரம் கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு இன்க்ரீஸ் ஆகி பன்னெண்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் அப்ரோச், இன்க்ரிமெண்ட்டாக தான் இருக்கு. இப்போ இதுல என்னன்னாக்கா இதுக்கு முன்னாடிலாம் இபிஎஸ் நைன்டி கிட்டக்க இருந்திருக்கும். இப்போ திடீர் நாற்பத்தி ஏழு. ஆனால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு சொல்றோமேனாக்க இங்கே கார்பரேட் ஆக்ஷன்ல போய் நம்ம செக் பண்ணினோம். இவங்க வந்து ஆகஸ்ட் மாதத்துக்கு one is to one bonus கொடுத்துருக்குறாங்க. அதனால ஏற்கனவே இருக்கக்கூடிய அத்தனை ரிசோர்சஸ்லையும் சரி ரிசல்ட்லையும் சரி அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணியிருப்பாங்க. அப்படி நம்ம பார்க்கும்போது தொண்ணூற்றி ரெண்டுல ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மி பண்ணினாங்கன்னா நாற்பத்தி ஆறுன்னு வந்திருக்கும். இந்த குவார்டரில் நாற்பத்தி ஏழுங்கும் போது நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் அதாவது இன்க்ரிமெ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சப்சிக்வெண்ட் அப்படியே இன்க்ரீஸ் பண்ணியே கொண்டு போனோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி நாற்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் புள்ளி பதினாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு, சாரி டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் புள்ளி நாற்பத்தாறு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் இருபத்தி ஆறு பர்சன்ட் இருக்கு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் எண்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கு, எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போடுறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முந்நூற்றி முப்பத்தி ஏழு, ஃபேர் ப்ரைஸ் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் ஆயிரம். ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழுன்னு இருக்கு. ஸோ இப்போ இவன் பாயிண்ட் ஃபைவை காட்டும் கூட தான் போயிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு பிஸ்னஸ் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஓரளவுக்கு ஒரு மார்க்கபிளாக சிக்னிஃபிகண்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக இது வந்து டூ ஒன் நோக்கியோ ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவோ டூ ஒன் நோக்கியோ நகருமானா அது கொஞ்சம் யோசிக்கக்கூடியதாக இருக்குது. க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் நல்லா கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னாக்க இது மேலே நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நிலையில இவங்க வந்து கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிற லெவலில் கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மேலே போனாங்க அப்படின்னு சொன்னால் சப்போஸ் அப்சைட் மூவ்மெண்ட்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவோ இல்லாட்டி டூவோ ரேஷியோவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த மாதிரியான சூழலில் ஒன் பாயிண்ட் ஃபைவாக இருந்தால் இதோடைய ப்ரைஸுங்கிறது எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாகும். ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவாக இருந்தால் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு. அதே மாதிரி சாரி டூ பாயிண்ட் ஆமாம் ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவாக இருந்தால் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு. டூவாக இருந்தது அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு கிட்டக்க வரும். டூ பாயிண்ட் ஃபைவாக இருந்ததுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ இப்போ இது டூ பாயிண்ட் டூ ஃபைவாக இருந்ததுன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஸோ இப்போ இதெல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவிலேருந்து நமக்கு கிடைக்கிது. கீழே எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து மேலே ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இல்லாட்டி ஆயிரத்தி நானூறு வரைக்குமான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத ரேஞ்ச் வந்து நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவிலேருந்து இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய பிஸ்னஸ் அண்ட் அது இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸும் நல்லா இருக்குது, நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணாங்கன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது கரெக்ஷனில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அசியூம் பண்ணணும். அதுக்கு நம்ம வந்து இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் நாற்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பதினொன்று புள்ளி எண்பதுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை எக்ஸிட் ஆக போகிறதோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் த்ரீ வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவாங்களான்னா அது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கும். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பட் அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து லோவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இவங்க வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை கட் பண்ணலை அப்படின்னு சொன்னாக்க சைடு வேஸ்குள்ளே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
எப்படி ஆன வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, அந்த ரேஞ்சோடைய மிட் பாயிண்ட்டு எய்தர் வந்து ஹை அண்ட் மிட் பாயிண்ட்டு அந்த சைடு வேஸ்க்குள்ளே போகலாம், இல்லாட்டி லோ அண்ட் மிட் பாயிண்ட்டுங்கிற சைடு வேஸ்க்குள்ளே போகலாங்கிறது நம்முடைய பார்வை. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு வருது. அதில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்கிறது நமக்கு மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகுது. இவன் இப்போ மிட் பாயிண்ட்டை உடைச்சிருக்கிறான். மிட் பாயிண்ட்டை உடைச்சான் அப்படின்னு சொன்னால் அடுத்து ஆயிரத்தி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறுங்கிற ப்ரைஸஸில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது எஸ் ஒன் பிபியோட பாட்டம் பிபி வரைக்கும் எடுத்திருக்கிறோம். எஸ் ஒன் எண்ணூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு, பிபியோட பாட்டம் ஆயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒன்று, பிபி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. இப்போ இது வந்து இந்த லைன் தான் வந்து நமக்கு ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹை அண்ட் லோ போட்டிருக்கிறோம். ஸோ இப்போ இவன் மேலே ஹைட் வரைக்கும் போயிட்டு அக்டோபர் மாதம் ஹைட் வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறான். அப்படி வந்தான்னாக்கா இதோட ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட்டு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு தொள்ளாயிரத்தி அறுபது அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது தொள்ளாயிரத்தி எழுபதுங்கிற இந்த ரேஞ்சு தான் மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். ஒன்று ஹை அண்டு மிட் பாயிண்ட் அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே சைட்வேஸ் போகலாம். அப்படி இல்லைன்னா லோ அண்டு மிட் பாயிண்ட்டுங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளே சைட்வேஸ் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அடுத்த குவார்ட்டரில் நல்ல ரிசல்ட்டு அவங்க பீட் பண்ணி எடுத்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் இது மேலே அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.